தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழ் ராகம் மீடியாவின் மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான முருகன் பாடல். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதோ உங்களுக்காண்டி அற்புதமான பாடல். தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, ஏ தந்தனத்தான் தந்தனத்தான் தாளம் போடுங்க, தந்தான தில்லானா பாட்டு பாடுங்க, தந்தான தில்லானா பாட்டு பாடுங்க, சாமியை எல்லோரும் சேர்ந்து அரோகரா போடுங்க. அரோகரா அரோகரா என்றுமே சொல்லி, அரோகரா அரோகரா என்றுமே சொல்லி, நீங்க ஆறுமுக வேலவன மனதில் எண்ணி ஆபத்தில காக்க சொல்லி ஆறு வேணுத்து அந்த ஆதிசிவ மைந்தனையும் பணதில் எண்ணு. ஏ அரோகரா அந்த அரோகரா அரோகரா என்றுமே சொல்லி அந்த ஆறுமுக வேலவன மனதில் எண்ணு. நெற்றிகண்ணில் பிறந்தவனை நினைவில கொள்ளு, நெற்றிகண்ணில் பிறந்தவனை நினைவில கொள்ளு, அந்த நீலகண்டன் தன் மகனை மனதில் எண்ணு. அப்படி அரோகரா அந்த அரோகரா அரோகரா என்றுமே சொல்லி அந்த ஆறுமுக சாமியத்தான் மனதில் எண்ணு. கந்தா கந்தா என்று வந்து வேடு, கந்தா கந்தா என்று சொல்லி சரணமும் சொல்லு, அந்த காக்க வரும் கடவுளைத்தான் மனதில் எண்ணு. அப்படி சிங்கார வேலவன சின்னதில் எண்ணு, சிங்கார வேலவன சிந்தையில் எண்ணு, அந்த மால்மருக மருமகன மனதில் எண்ணு. சிங்கார வேலவன சிந்தையில் எண்ணு, அந்த மால்மருகன் மருமகன மனதில் எண்ணு. தெய்வயான மகனை தேடி போவனும் தெய்வான நாதகனை தேடிய செல்லு, அந்த வள்ளி மணவாளவன வணங்கிய நில்லு. ஏ அரோகரா அரோகரா என்றுமே சொல்லு, அந்த ஆறுமுக வேலவன மனதில் எண்ணு. வேலா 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 என்றுமே சொல்லு, விவ்விவனை தீர்ப்பவனை மனதில் எண்ணு. வேலா வேலா என்றுமே மன சொல்லி சொல்லு, இந்த வீணை தீர்ப்பவனை மனதில் எண்ணு. ஏ அரோகரா அப்படி அரோகரா அரோகரா என்றுமே சொல்லு, அந்த ஆறுமுக வேலவன மனதில் எண்ணு. கொஞ்சங்கடல் ஓரத்திலே கோயிலுமே கொண்டான், கொஞ்சங்கடல் ஓரத்திலே கோயில் கொண்டான், குறைகளை தீர்த்து வைப்பான் குறவழிநாதன். ஏ ஆறுமுக அரோகரா என்றுமே சொல்லு, அந்த ஆறுமுக வேலவன மனதில் எண்ணு. சூரனைய வென்றவனா சுப்பிரமணியன் சூர.